ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சாரை பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ரொம்ப புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்து தான் வந்து ஆரம்பிக்கணும். ஸோ தொழில்துறை அமைச்சர் மிஸ்டர் டிஆர்பி ராஜாவுடன் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்து மீட்டிங் வந்து நடந்தது அப்படிங்கிறது தான். ஸோ அதில் நாட்டை காக்கும் ஒற்றை நோக்கம் அப்படின்ற ஒரு தலைப்பில் மீட்டிங் வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது பிஜேபியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து விமர்சனம் பண்ணலாம், எப்படி கவுத்தி போட்டு அடிக்கலாம், எப்படி அடித்து வேறு லெவல் பண்ணலாம் அப்படிங்கிற டிஸ்கஷன்ஸ் தான் வந்து போயிட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ ஃபோட்டோஸ்லாம் வந்து போட்டு பயங்கரமாக வந்து அசத்தி இருந்தாங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து ஒரு புரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கமல் சாருக்கு வந்து தோல்வியை கண்டு தோண்டும் போக மாட்டார், வெற்றி பெற்றாலும் வந்து மண்டையில் ஏற்றிக்க மாட்டார். ப்ளஸ் ஏமாற்றம், குழிபறித்தல் மற்றும் முதுகில் குத்துதல், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடந்தாலும் அவர் வந்து அதை தட்டி அப்படியே போயிட்டே இருப்பார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ என்ன தான் நடந்துட்டு போட்டோம், மக்கள் நீதி மையத்துலேருந்து அவன் போயிட்டான் இவன் போயிட்டான் அப்படின்னு சொல்லி எத்தனை இது பண்ணாலும் சரி, ஒரு ராஜ்யசபா சீட் எடுத்த உடனே அதுக்கடுத்து கட்சியோடைய க்ரோத்தை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, சரியா? ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம சொன்னால் அது வந்து வேறு மாதிரி ஆயிரும். ஸோ வெயிட் பண்ணுங்கள், ஓகேவா? அடுத்து இந்தியன் டூ பொறுத்த வரைக்குமே மேக்கிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அப்டேட்டடாக இருக்காது. ஸோ அதனால் அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் ஓ வசூல்லாம் வந்து முடைக்காது அப்படின்ற மாதிரி கே ராஜன் இருக்கார்ல, அவர் வந்து பேசியிருக்கார். ஸோ நேற்று நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே ஒரு விமர்சகர், கமல் சாரோடைய ஒரு ஆஸ்தான ரைட்டர் ஜெயமோகன் அவர்கள் வந்து கண்டிப்பாக இந்தியன் டூ உடைய ரெக்கார்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கலெக்ஷன் வந்து டூ பாயிண்ட் ஓ முடிக்கும்னு சொன்னார். இன்றைக்கி கே ராஜன் வந்து no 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 no, அந்த படம் குப்பை, பழசு, ரொம்ப வருஷம் எடுத்துகிட்டு இருக்கேன், அதெல்லாம் போகாதுன்றாரு. ஸோ எல்லாத்துக்கும் சேப்பாக பெரிய ஆப்பா வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து இறக்குவார் அப்படிங்கிறது நான் வந்து இங்கே சொல்லிக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? அடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்லி கூவிட்டு இருக்காங்கல்ல பிஜேபி. ஆ நீங்கள் மொத ஒரே கட்டமாக தேர்தல் நடத்துங்கடா மொத. அதாவது ஒவ்வொரு மாநிலங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டேட்டில் வந்து நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க. அப்படி நடத்தாமல் உங்களுக்கு திராணி இருந்தால் ஒரே தேர்தல் ஒரே டேட்டில் வந்து நடத்தி பாருங்கடா, தைரியம் இருந்தால் பாருங்கடா அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து கேட்டிருக்காரு. ஸோ பிஜேபிக்கு வேறு லெவலில் வம்புலுக்கு ஆரம்பிச்சார் அப்படிங்கிறது ஈஸியாக வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. அடுத்து எஸ்டிஆர் நாற்பத்தி எட்டு இந்த படம் பொறுத்த வரைக்கும் படம் வந்து இன்னும் இருக்குது, ட்ராப் ஆகலை, சரிங்களா? நிறைய பேர் வந்து ட்ராப்புன்னு சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி வந்து எந்த தகவலும் இல்லை. பட் கமல் சார் வந்து ஒரு கண்டிஷன் போட்டிருக்காராம். டேய் சிம்பு, என்ன கண்டிஷன் அப்படின்னா, சரி இந்த கேப் கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு, ஏன்னா படத்துடைய பட்ஜெட் அதிகம், ப்ளஸ் நிறைய விஷயங்கள் வந்து டேரக்டர் வந்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிகிட்டு இருக்காராம் ஸ்கிரிப்டில். ஸோ அப்படி இருக்கும்பொழுது சிம்பு வந்து இன்னும் ஒரு படத்துக்கு அப்படியே போயிட்டு நழுவிட்டு வந்துடலாமான்னு சொல்லி பார்த்துருக்காரு. உடனே கமல் சார் வந்து ஃபோன் பண்ணி, தம்பி ஏற்கனவே இந்த படம் ட்ராப் பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன், அங்கிட்டு இங்கிட்டு தாவிட்டு இருந்தேன்னா முடிஞ்சு போச்சு, தயவு செஞ்சு இந்த படத்துக்கு முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த படத்துக்கும் போகாதீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காராம். ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி சிம்பு வந்து சொல்லியிருக்கதா நமக்கு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதை மேட்ச் பண்ணுறதுக்கு தான் கலெக்டர் ரோல் வந்து கொடுத்துருக்காரு தக் லைஃப்பில். ஸோ தக் லைஃப் ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து அடுத்தடுத்து மெட்ராஸ் டாக்கீஸ் வந்து மணிரத்னம் அவர்கள் வந்து கொடுப்பார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் கலெக்டர் ரோல் வந்து நம்ம துல்கர் சல்மான் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவர் வந்து விலகிட்டார் அந்த படத்தில், சூர்யா படத்தில் நடிக்கிற அந்த கால் ஷீட் கொடுத்துட்டார். அப்படி இருக்கும் பட்சத்தில் சிம்பு வந்து வாப்பா தம்பி அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு கமல் சார் வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ வேறு லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து குணா, மஞ்சுமல் பாய்ஸ் வந்து எப்படி ட்ரெண்ட் ஆகி மலையாளத்தோட கலக்கு கலக்கி கண்மணி அன்போடு காதலன் அப்படின்னு ஒரு பாட்டை போட்டு வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ குணா படம் வந்து எங்கே இருக்குது நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன்படியில் இன்றைக்கி கேடிவியில் காலைல பத்து மணிக்கே வந்து படத்தை போட்டாங்க. ஸோ நானும் பார்த்தேன், பா சரியான ஃபீலிங்ஸு. நிறைய பேர் பார்த்துட்டு செம்மையாக இருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த லிங்க் வந்து சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி கேடிவின்ற இதில் போடுறாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்துட்டு என்னங்க இது எப்படி இருக்குது, அந்த டைமில் இப்படி எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. சும்மா உலகநாயகன்னா சும்மாவா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து S K twenty one Kamal sir ப்ரொடக்ஷனில் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் படம் ஆறாவது செப்டம்பரில் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி டேட் வந்து வாங்கியிருக்காங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிக்ஸ்த்து செப்டம்பருங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா. அடுத்து கமல் சார் வந்து ஒரு ஹீரோயினை பயங்கரமாக வந்து மிரட்டி வச்சிருக்காரு. அந்த ஹீரோயின் வந்து இன்றைக்கி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க, என்னை வந்து பயங்கரமாக மிரட்டி வச்சுருந்தாரு, நான் அவரை பார்த்தா பயப்படுவேன் அப்படின்ற மாதிரி. சாந்தி வில்லியம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ட்ரஸ்ஸு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாபநாசமில் மாமியார் நடித்தாங்க நம்ம கமல்ஹாசன் அவர்களுக்கு. ஸோ அந்த ஷூட்டிங் போயிருக்கும்போது அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சார் மாஸ்டர் சார்னு சொல்லி கூப்பிட்டாங்களா கமல் சாரை, எதுக்கு இப்போ நீ இப்படி கூப்பிடுற, அதெல்லாம் பழசு, ஆ ரொம்ப நாள் கழிச்சு இப்போ திருப்பி நடிக்கிறோம், இப்போ வந்து நீ பேரை சொல்லியே கூப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காராம். அவங்க வந்து மிரண்டு போயிட்டாங்களாம், ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒன்று வந்து சொல்லியிருந்தாங்க. அடுத்து வந்து இந்த டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆசை காட்டி கமல் சாரை வந்து மோசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்தியன் டூ தொங்கல்ல இருக்குது, இந்தியன் த்ரீ சொல்லுவாங்க, தக் லைஃப் சொல்லுவாங்க, எல்லாத்துலையும் உதயநிதி வரேம்மா, ஆனால் எதுவுமே வந்து எடுக்க விட மாட்டானுங்க, கமலை வந்து அப்படியே வந்து ஒழிக்க போகிறானுங்கன்றானுங்க. ஒழிக்க போவது யார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து இருந்தாலும் நாங்கள் வந்து யோசிக்கிறோம்ல, கமல் சார் ஃபேன்ஸ் வந்து பார்ப்போம் அதையும் யார் ஒளிஞ்சு போவா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து விக்ரம் த்ரீ பற்றி ஒரு சூப்பரான அப்டேட்டுங்க, லோகேஷ் அவர்களுடைய லாஸ்ட் ஃபிலிமா. ஸோ இதில் நம்ம அவெஞ்சர்ஸில் அதெல்லாம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒன் ஒன்று கூடுவாங்கள்ல, அந்த மாதிரி கமலஹாசன் அவர்கள் படத்தில் எல்லா ஆர்டிஸ்டையும் ஒன்று கூடணும் அப்படின்ற மாதிரி லோகேஷ் வந்து ஒரு திட்டம் தீட்டியிருக்காராம். ஸோ அது ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிறதை பார்ப்போம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.